அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ ஷானி ஹபீபிஹி முக்பிரன் வ ஆமிரா, இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வஸல்லிமூ தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கருணை கிருபை, அல்லாஹ் நம்மை எல்லாம் மூமின்களாக முஸ்லிம்களாக தனது ஹபீபு நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்திலே பிறக்கச் செய்தான். அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த புனிதமிகு ஜும்ஆவிற்கு தன் கருணையால் நம்மை அழைத்து வந்து அல்லாஹ் ரசூலுடைய சொற்களை கேட்பதற்கும் அல்லாஹை வணங்குவதற்கும் அருள் புரிந்தானே, அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பர்களே, அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சையதுனா உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் புகாரி, முஸ்லிம் இன்னும் நிறைய கிதாபுகளில் வந்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் இஹ்சானு, இஹ்சான் என்பதாகிறது, அன் தஅபுதல்லாஹ, நீங்கள் அல்லாஹ்வை வணங்க வேண்டும், கஅன்னக தராஹு, அல்லாஹ்வை நீங்கள் பார்ப்பதைப் போலவே வணங்க வேண்டும். ஃப இல்லம் தகுன் தராஹு, அவ்வாறு நீங்கள் பார்க்காவிட்டால் ஃப இன்னஹு யராக, நிச்சயமாக அல்லாஹ் தாலா உங்களை பார்த்து கொண்டுதான் இருக்கிறான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இந்த ஹதீஸ் ஹதீஸுல் இஹ்சான், இஹ்சானுடைய ஹதீஸ் என்று சொல்லுவார்கள். ஹதீஸ் ஜிப்ரைல், ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாமுடைய ஹதீஸ் என்றும் சொல்லுவார்கள். இந்த ஹதீஸின் பக்கம் சற்று நேரம் நாம் கவனத்தை செலுத்தினால் நிறைய விஷயங்கள் நமக்கு அல்லாஹ் தாலா விளங்கச் செய்கிறார். பெரியோர்களே, அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹு வ இல்லம் தகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இஹ்சான் என்பதை இரண்டு பகுதிகளாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரித்து காட்டியிருக்கிறார். ஒன்றாவது, அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவை ஜஸாக்கல்லாஹ் ஜஸாக்கல்லாஹ் ஜி முதலாவது அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவை பார்ப்பதை போல வணங்குதல். இதற்கு சூஃபியாக்களுடைய பாஷையில் முஷாஹதா என்று சொல்லுவார். இரண்டாவது, அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்ற உணர்வோடு வணங்குதல். இதற்கு பெரியோர்கள் முராகபா என்று சொல்லுவார். ஒன்று அல்லாஹ்வை நாம் பார்க்குதல், இன்னொன்று அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்ற உணர்வோடு இருக்கிறார். இந்த உணர்வு எப்பொழுதும் இருக்க வேண்டும். ஏனென்றால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன் தஅபுதல்லாஹ, நீங்கள் அல்லாஹ்வை இபாதத் செய்ய வேண்டும், அல்லாஹ்வை வணங்க வேண்டும், நீங்கள் அல்லாஹ்வை பார்ப்பதைப் போல என்று சொல்லியிருக்கிறார். இந்த ஹதீஸ் சஹீஹான ஹதீஸு, அனைத்து ஹதீஸ் கிதாபுகளிலும் இது இடம்பெற்றிருக்கிறது. புகாரி முஸ்லிமில் வந்திருக்கிறது ஹதீஸ் இது. சரி, இபாதத் என்றால் என்ன, வணக்கம் என்றால் என்ன? இப்பொழுது நாம் ஜும்மா தொழுக போகிறோம், இதுவும் வணக்கம். தொழுகை போகிறோம். அப்போ தொழுகை எப்படி தொழுகணும்? தொழுகை ஆரம்பத்திலிருந்து முடிக்கும் வரையிலேயும் நாம் அல்லாஹ்வை பார்ப்பதை போன்று இருக்க வேண்டும், அல்லாஹ்விடம் பேச வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல் முஸல்லி யுனாஜி ரப்ப, தொழுகையாளி அல்லாஹ்விடத்திலே ரகசியம் பேசுகிறான் என்று சொன்னார்கள். இப்போ நாம் தொழுகையில் நின்று கொண்டு நமது சிந்தனையை வேறு பக்கம் கொண்டு போகாமல் அல்லாஹ்விடத்திலே பேச வேண்டும். தக்பீர் கட்டியிலிருந்து சலாம் கொடுக்கும் வரை நாம் அல்லாஹின் முன்னால் இருக்கிறோம். அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், எனது ஒவ்வொரு சொல்லையும் அல்லாஹ் கேட்கிறான், என் ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் கூர்ந்து கவனிக்கிறான், என் மனதில் நான் என்ன எண்ணுகிறேனோ அதையும் அல்லாஹ் தாலா கவனித்து பார்த்து கொண்டே இருக்கிறான். என்னுடைய உள்ளத்திலே நான் எங்கெங்கெல்லாம் சென்று வருகிறேன் என்பதையும் அல்லாஹ் அறிகிறான். அல்லாஹின் முன்னால் நின்று கொண்டு நம் சிந்தனை வேறு பக்கம் போவது மிகுந்த தவறானது. அவன் பக்கமே சிந்தனை செலுத்த வேண்டும். அவன் பக்கம் எப்படி சிந்தனையை செலுத்துவது?
தொழுகிற பொழுது நம் சிந்தனையை அல்லாஹ்வின் பக்கம் செலுத்துவது எப்படி? அதற்கு நீண்ட பெரிய ஞான விளக்கங்கள் எல்லாம் இருக்கிறது. ஒரு சுருக்கமாக சொன்னால், நாம் கையை தூக்கி தக்பீர் கட்டுகிறோமே, இந்த கையை தூக்குவதற்கு கையிலே குவத்து வேண்டும், சக்தி வேண்டும். சக்தி இல்லாவிட்டால் இந்த கையை தூக்கவே முடியாது. சில பேருக்கு கையிலே அவர்களுக்கு வாதம் ஏற்பட்டு விடுகிறது. கை அப்படித்தான் இருக்கிறது, கையிலே வளர்ச்சியும் இருக்கும், கை வளரும், ஆனால் உணர்ச்சி இருக்காது. வளர்ச்சி இருக்கும், உணர்ச்சி இருக்காது. அந்த வாதம் ஏற்பட்ட கையை தூக்க முடியாது. கை அப்படியே தொங்கிக் கொண்டு தான் இருக்கும். அந்த கையில் ஒரு நரம்பை அல்லாஹ் தாலா செயல் இழக்கச் செய்து விட்டான். இன்னும் சொல்ல போனால் அந்த நரம்புடைய கட்டுப்பாடு மூளையில் இருக்கும். அந்த மூளையிலே தான் உடலுடைய அனைத்து உறுப்புகளையும் கட்டுப்படுத்தக்கூடிய நரம்புகளை அல்லாஹ் வைத்திருக்கிறார். அதில் ஏதாவது ஒரு நரம்பிலே மூளையிலே உண்டான இரத்த குழாய்களில் ஒரே ஒரு மில்லி மீட்டர் அளவுக்கு, ஒரு சென்டிமீட்டர் அல்ல, ஒரு மில்லி மீட்டர், ஒரு அரை சொட்டு இரத்தம் கூட அங்கே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சின்ன அடைப்பு ஏற்படும், இரத்தம் போக்குவரத்து நிற்கும். அதை சார்ந்த உறுப்புகள் செயலிழந்து போய்விடும். கை செயலிழந்து விடுகிறது, கால் செயலிழந்து போய்விடுகிறது. சில பேருக்கு ஒரு கை ஒரு கால் வேலை செய்வதில்லை, சில பேருக்கு இரண்டு கை இரண்டு கால் வேலை செய்வதில்லை, சில பேருக்கு இடுப்புக்கு கீழே வேலை செய்வதில்லை, இன்னும் சிலருக்கு கழுத்துக்கு கீழே வேலை செய்வதில்லை. அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. அப்போ ஒரு நிமிடம் அது போன்ற அடைப்பை அல்லாஹ் தஆலா எந்த நொடியும் மனுஷனுக்கு நடக்கலாம் ஏற்படுத்தி விட்டானே ஆனால் கை வேலை செய்யாது. கை இருக்கும் ஆனால் வேலை செய்யாது, கால் இருக்கும் வேலை செய்யாது. இப்போ இந்த கையை வேலை செய்ய வைப்பவன் யார்? இந்த கைக்கு குவத்து கொடுத்து சக்தியை கொடுத்து இந்த கையில் எனர்ஜியை வெளியாக்கி இந்த கை இன்று தூக்கி தக்பீர் கட்டும் அளவுக்கு கையை தூக்க வைத்தவன் யார்? அது அல்லாஹ் தான் வேலை செய்ய வச்சான். நாம் எவ்வளோ செலவு பண்ணாலும் செய்ய முடியாது. செயலிழந்த கையை மீட்டெடுப்பதற்கு ஒரு கோடி ரூபாய் தருகிறேன், இந்த கையை மறுபடியும் செய்து செயல்பட வைன்னா அது முடியாது. அல்லாஹ் நாடுவானால் சில பேருக்கு அது மறுபடியும் கொஞ்சம் செயல்பட வைக்கிறான், சில பேருக்கு செயல்படாமல் போயிடுது. அப்போ அன்பர்களே, இந்த கையில் உள்ள குவத் சக்தி அல்லாஹ்வுடையது. இப்போ அல்லாட்ட பேசணும், தக்பீர் கட்டும்போது, ரப்பே இந்த கையை நீ தான் தூக்க வைக்கிற, நீ தான் கட்டி நிற்க வைக்கிற, நீ தான் என்னை நிமிர்ந்து நிற்க வைத்தாய், என் காலில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டு என்னை நிற்க முடியாமல் ஆக்கலாம், என் நிற்பதற்கு கூவத்து கொடுத்து என் இடுப்பு நேராக நிமிர்ந்து நிற்பதற்கு நீதான் எனக்கு தௌஃபீக் செஞ்ச ரப்பே. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஓதுறேன். இந்த ஓதுறதுக்கு நாவு கொடுத்த, ஓதுறதுக்கு எனக்கு பேச வைத்தாய், நான் கண்ணு கொடுத்த முன்னாடி இமாமை நான் பார்க்குறேன். ஜி, நாங்கள் இப்போ ட்ரெயினில் காலையில் வந்துட்டு இருந்தோம். அந்த ட்ரெயினில் சில பேர் கண் இல்லாத மக்கள் வந்தார்கள். அவர்கள் கையிலே ஊதுபத்தி, இன்னும் சில சாம்பிராணி இதெல்லாம் எடுத்துக்கிட்டு பேசிக்கிட்டே வர்றாங்க. ஐயா, யாராவது வாங்கிக்கிங்க, நாங்கள் வந்து கண் இல்லாதவர்கள், எங்கள் கைகளால் செய்து கொண்டு வந்தோம் அப்படின்னு நடக்க முடியாமல் இந்த எது பாதை என்று தெரியாது, ரெண்டு கண்ணும் சுத்தமாக பிறவியிலே இல்லை. அப்படியே அந்த ட்ரெயினுக்குள்ளே ஒவ்வொரு ஸ்டேஜ் ஒவ்வொரு ஸ்டேஜாக பிடித்து கொண்டு நடந்து முன்னேறுகிறார்கள். பார்க்குறதுக்கே கல்பு தாங்கலை. யோசித்து பாருங்கள், நமக்கு அல்லாஹ் தஆலா கண்ணு கொடுத்தான். எங்கே பள்ளிவாசல், எங்கே நமது வீடு, நமது மனைவி யார், நம் பிள்ளைகள் யார், நம் தந்தை யார், நம் தாய் யார் பார்க்க வச்சான். நம்ம தாயை பார்க்க வச்சான். தங்கச்சி யார், அக்கா யார், மனைவி யார், பிள்ளைங்க யார், அவங்க முகம் எப்படி இருக்கும், அவங்க கலர் என்ன, நிறம் என்ன, அவங்க கண் என்ன, இதை பார்க்க வச்சான் அல்லாஹ் தஆலா. பிறவியிலிருந்து கண் இல்லை, மனிதர்கள் என்றால் எப்படி இருப்பார் என்றே தெரியாது. வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை. அவங்க மனைவியை சில பேர் கல்யாணம்லாம் முடிச்சுக்கிறாங்க, மனைவியை பார்த்ததில்லை, பெற்ற தாயை பார்த்ததே இல்லை, தங்கச்சி அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பியை வாப்பா அம்மா பார்த்ததே இல்லை. இப்படி அல்லாஹ் நம்மை வைக்காமல் கண்ணு கொடுத்தே ரப்பே, என் கண்ணு நீதானே கொடுத்து பார்க்க வச்சா அல்லா என்று தொழுகையில் தக்பீர் கட்டினதிலிருந்து சலாம் கொடுக்குற வரைக்கும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். அல்லாஹ் நம்ம கொடுத்த ஒன்று ஒன்றா யோசித்து அல்லாஹ்ட்ட பேசணும், அல்லாஹ் இடத்துல நன்றி செலுத்தணும். அதுக்கு தான் அல்லாஹ் தஆலா தொழுகையை கொடுத்தான். லுஹர் தொழுவுங்கன்னு அல்லாஹ் வச்சான், ஜும்மா தொழுவுங்கன்னு அல்லாஹ் வச்சான். காலையில் ஃபஜருக்கு எழுப்பிவிட்டு அல்லாஹ் இந்த லுஹர் வரைக்கும் சிட்டியில் என்ன பறக்கிறான் மனுஷன். எவ்வளோ நேரம் காதில் ஃபோன் வச்சு பேசுகிறான் வியாபாரத்துக்காக வேண்டியும், எவ்வளோ நேரம் பைக்கில் போகிறாங்க, எவ்வளோ பேச்சுக்கள் பேசுகிறார்கள், எவ்வளோ பார்வை பார்க்கிறார்கள். இது எல்லாம் காலையிலிருந்து இலவசமாக அல்லாஹ் பார்க்க வச்சான். பார்க்க வைத்து விட்டு லுஹருக்கு பள்ளிவாசலுக்கு அல்லாஹ் கூட்டிகிட்டு வந்து காலையில் இருந்து ஆறு மணிக்கு எழுப்பி விட்டதிலிருந்து, அல்ல ஐந்து மணிக்கு எழுந்ததிலிருந்து சுமார் ஒரு மணி வரை ஏறத்தாழ எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரம் உன்னை கண்ணு பார்க்க வச்சேன். இதுக்கு நீ நன்றி எட்டு மணி நேரம் செலுத்தணும்னு சொல்ல அல்லாஹ் தாலா. எட்டு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் தக்பீர் கட்டி, யா அல்லாஹ் இவ்வளவு நேரம் என்னை கண்ணு பார்க்க வச்ச, இவ்வளவு நேரம் என் காதுகள் கேட்க வைத்தாய், இவ்வளவு நேரம் என் வாய் பேச வச்ச, இவ்வளவு நேரம் என் கை செயல்பட வச்ச, இவ்வளவு நேரம் என் கால் செயல்பட வச்ச, இவ்வளவு நேரம் என் மூளையை வேலை செய்ய வச்ச, இவ்வளவு நேரம் என் ஹார்ட்டு துடிக்க வச்ச, இவ்வளவு நேரம் என் நுரையீரல் வேலை செஞ்சிச்சு, கல்லீரல் வேலை செஞ்சிச்சு, மண்ணீரல் வேலை செஞ்சிச்சு, கிட்னி வேலை செஞ்சிச்சு, குடல் வேலை செஞ்சிச்சு. என்ன இதுக்கெல்லாம் எங்கேயோ ஒரு இடத்துல ரிப்பேர் ஆகியிருந்தால் என்ன கதி, எங்கே ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் வைப்பாங்க, எவ்வளோ லட்சம் செலவு பண்ணுவாங்க, ஏதோ ஒரு சின்ன ரிப்பேருன்னு சொன்னால் ஜி அல்லாஹ் நம்ம அனைவரையும் காப்பாற்றுவானாங்க. அதுக்கு நன்றி செலுத்த அஞ்சு நிமிஷம் கூட ஒதுக்கலைன்னு சொன்னால் நாமெல்லாம் என்ன எந்த லிஸ்ட்டில் சேர்க்கறது நண்பர்களே? அதுக்கு நன்றி செலுத்த தான் அல்லாஹ் தாலா லுஹரை வச்சான். அசர், மக்ரிப், இஷா கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்கா அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள். லைன் ஷக்கரத்தும், நன்றி செலுத்துவீர்களே ஆனால் ல அசீதன்னக்கும், உங்களுக்கு அந்த நியமத்துகளை மேலும் அதிகப்படுத்தி கொடுப்பேன்ட்டான் அல்லாஹ் தாலா. நீங்கள் காலையிலேருந்து அல்லாஹ் எனக்கு கொடுத்தானே அல்ஹம்துலில்லாஹ் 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 அப்படின்னு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவீர்களே ஆனால் எந்த நியமத்தை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்தானோ அதில் குறவே வராது. பீஷா போகிறோம், சிறுநீர் கழிக்க செல்கிறோம், கழுத்து முடித்து வெளியே வந்து அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி ஆஃபானா, அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அத்ஹப அன்னல் அதாவ ஆஃபானா, எங்களுக்கு எங்கள் என்னிடமிருந்து இந்த அசுத்தத்தை வெளியாக்கி என் உடலுக்கு ஆரோக்கியம் கொடுத்திய ரப்பே உனக்கே எல்லா புகழும் அப்படின்னு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திட்டா மௌத்து வரைக்கும் அந்த சிறுநீரில் பிரச்சனை வராது. எத்தனையோ பேர் எத்தனையோ பிரச்சனைகளை சொல்லுகிறார்கள். சிறுநீர் இன்ஃபெக்ஷன், யூரினரி இன்ஃபெக்ஷன் சொல்கிறாங்க. சில பேர் கல் அடைச்சிக்கிச்சுன்னு சொல்கிறாங்க. சில பேர் கிட்னி ஃபெயிலியர்னு சொல்கிறாங்க. சிறுநீர் வெளியாகலைன்னு சொல்கிறாங்க. சிறுநீர் மஞ்சளாக போகுதுங்கிறாங்க. ரத்தம் ரத்தம் கலந்து போகுதுங்கிறாங்க. எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ பிரச்சனைகள். அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவுக்கு நன்றி மட்டும் நாம் செலுத்தி விடுவோமே ஆனால் அல்ஹம்துலில்லாஹ், நீ தான் அல்லாஹ் வெளியாக்கின, உன் கருணையை கொண்டு எந்த குறையும் இல்லாமல் என்னிடமிருந்து சிறுநீரை நீ தான் அல்லாஹ் வெளியாக்கின என்று அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி விடுவோமே ஆனால் கடைசி காலம் வரை கிட்னி ஃபெயிலியர் ஏற்படாது, ஸ்டோன் பிரச்சனை வராது, கல் அடைக்காது, எந்த பிரச்சனையும் இல்லாமல் அல்லாஹ் தாலா நம்மளை பாதுகாப்பான். நண்பர்களே, நன்றி செலுத்தத்தான் நம்ம அல்லாஹ் தாலாவுக்கு பள்ளிக்கு வர்றோம். நம்முடைய பாஷையில் நமக்கு என்ன ஒழுங்காக குர்ஆன் ஓத தெரியுமோ தெரியாதோ, நம்ம அல்லாஹ் முன்னாடி நின்று ரப்பே என்னை இப்படிலாம் கொடுத்தே அல்லாஹ், இதையெல்லாம் எனக்கு கொடுத்தே ரப்பே, இப்படிலாம் வாழ வச்சியே, எனக்கு ஒரு மனைவியை கொடுத்த, எனக்கு ஒரு பிள்ளைகளை கொடுத்த, ஒரு மூமினான அம்மா அத்தாவை கொடுத்த, யா அல்லாஹ் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்த, என்னை தெருவில் பிச்சை எடுக்க வைக்கலை, நீ என்னைய அடுத்தவங்கள்ட்ட கையேந்தி வாழ வைக்கலை, ஏதோ என்னால் உழைத்து முடிந்து கொஞ்சமோ நான் உழைத்து சாப்பிட வச்ச என் கையால் கொடுத்தே ரப்பே, அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா, என்ன நன்றி செலுத்தினாலும் இதற்கு குறைவுதான் ரப்பே என்று மனமுவந்து அல்லாஹ் தாலாவுக்கு நன்றி செலுத்தி பழகி கொண்டால் இன்ஷா அல்லாஹ் தாலா அந்த நியமத்தை அல்லாஹ் மேலும் அதிகப்படுத்துவேன்னு சொல்கிறான். அல்லாஹ் தாலா குர்ஆன்ல வாக்குறுதி கொடுக்குறான், லைன் ஷகர்த்தும், நான் கொடுத்தவைகளுக்கு நீங்கள் நன்றி செலுத்தி பழகி கொள்வீர்களே ஆனால் ல அசீதன்னக்கும், திட்டவட்டமாக நிச்சயமாக நான் கொடுத்ததை மேலும் அதிகமாக்குவேன். வலைன் கஃபர்த்தும், எனக்கு நன்றி மறந்து நடந்து கொள்வீர்களேயானால் இன்ன அதாபி லஷதீத், என்னுடைய தண்டனை கடுமையாக இருக்கும்ட்டான் அல்லாஹ் தாலா. மாதத்துக்கு பதினஞ்சாயிரம் ரூபா சம்பளம், அது பத்தாயிரம் ரூபா வருமானம் தான் இருக்குது மாதத்துக்கு. நன்றி செலுத்த அல்லாஹ்வுக்கு அல்ஹம்துலில்லாஹ், இதை கொடுத்தே ரப்பே எனக்கு போதும், என் மனைவி மக்களுக்கு எனக்கு கண்ணியமா ஜி பெருசாக இல்லாவிட்டாலும் இதை கொண்டு சுருக்கமாக வாழ்வதற்கு இது இந்த அளவு கொடுத்தியே, இது இல்லாதவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க, இது இல்லாதவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு ஒரு வாடகை வீட்டை கொடுத்த, ஒரு குடிசை வீட்டையாவது கொடுத்த, ஒரு ஓட்டு வீடை கொடுத்த ரப்பி அல்ஹம்துலில்லாஹ். மாட மாளிகை தேவையில்லை, சொர்க்கத்தில் வாங்கிக்கலாம் அதெல்லாம். எனக்கு இதை கொடுத்தே ரப்பி அல்ஹம்துலில்லாஹ், கண்ணியமாக வாழ வச்சே ரப்பே, உனக்கே நன்றி, உனக்கே புகழ், உனக்கே உனக்கு எல்லா நியமத்துகளும் உனக்கே நான் சொந்த ரப்பே, நீ தான் கொடுத்த அல்லாஹ் என்று நாம் அல்லாஹ்வை புகழ்ந்தால் அல்லாஹ் சந்தோஷப்படுறான். என் அடியான் நான் கொஞ்சம் கொடுத்தாலும் நன்றி செலுத்துறான் பார், அவன் நன்றி மறந்து நடக்கல பார். அப்போ அல்லாஹ் என்ன செய்வான்னா அந்த பதினஞ்சாயிரத்தை இருபதாயிரம் ரூபா ஆக்குவான், இந்த இருபது நாற்பது ஆக்குவான், நாற்பது எண்பது ஆக்குவான். இது அல்லாஹ்வுடைய கையில் இருக்குது. நன்றி செலுத்தி பழகி கொண்டால் மேலும் மேலும் அல்லாஹ் தஆலா அதிகப்படுத்துவான். நன்றி மறந்தால் இதெல்லாம் ஒரு யாரில் எவ்வளோ பெரிய மாலை, எட்டு அடுக்கு மாளிகை கட்டியிருக்கான், என் வீடு தான் இருக்குது, ஊடா இது ஒரு குடிசை வீடுன்னா அதுவும் பிடிக்கும் அரசாங்கம் வந்து அதையும் காலி பண்ண சொல்லி நடுத்தெருவுக்கு அமைச்சிருவானுவான். ஏன்? நீ அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி பழகு. கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா உனக்கு கொடுத்த நியமத்துகளை யோசிச்சு பார். வயின் தஉது நிஅமத்தல்லாஹி லா துஹ்சுஹா. ஒன்றுமில்லை, இன்னைக்கு காலையில் ஃபஜர்லேருந்து இப்போ ஜும்மா வரைக்கும் அல்லாஹ் உங்களுக்கு என்ன நியமத்துகளை கொடுத்தான் என்று நீ எண்ணினால் எண்ணி முடிக்க முடியாது. அல்லாஹ் சொல்கிறான், வயின் தஉது நிஅமத்தல்லாஹி லா துஹ்சுஹா, அல்லாஹ்வுடைய அருளை நீங்கள் எண்ணினால் எண்ணி முடிக்கவே முடியாதுன்ட்டு அல்லாஹ் தஆலா. ஜும்மா தொழுதுட்டு உங்கள் கையில் ஒரு பேப்பரை கொடுத்து இன்னைக்கு காலையில் ஃபஜர்லேருந்து ஜும்மா வரைக்கும் உங்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த நியமத்துகளை இதை கணக்கிட்டு எழுதி வையுங்கள் என்று சொன்னால் அசராரும் மகரிபாரும் எழுதி முடிக்கவே முடியாது. அவ்வளோ நியமத்துகள் அல்லாஹ் கணக்கே இல்லாமல் கொடுத்துருக்கிறான். எருசுக்கு மைய ஷா பி கைரி ஹிசாப், அல்லாஹ் தஆலா கணக்கே இல்லாமல் கொடுக்குறான். ஒரு மனிதர்கிட்ட சொன்னதுக்கு அவர் சொன்னார், ஹசரத் நீங்கள் சொல்கிறதெல்லாம் யாருக்கோ இருக்கும், அது அம்பானி டாட்டா இவங்களும் கணக்கு இல்லாமல் கொடுக்குறான் அல்லாஹ் தஆலா, எனக்கெல்லாம் கணக்கு வச்சு தான் கொடுக்குறான் அல்லாஹ் தஆலா. மாதம் பன்னெண்டாயிரம் ரூபா, அதுக்கு மேலே ஒரு ரூபா கொடுக்க மாட்டேங்கிறானோ கேட்டால், எனக்கெல்லாம் அல்லாஹ் கணக்கு வச்சு தான் அது கொடுக்குறான், நீங்கள் சொல்கிறது யாருக்காக இருக்கும், எனக்கெல்லாம் அப்படி இல்லை. நீங்கள் பிகைரி ஹிசாப் கணக்கே இல்லாமல் அல்லாஹ் கொடுக்குறானுங்க, அது அவங்களுக்கு. எங்களை மாதிரி ஆளுக்கெல்லாம் பன்னெண்டாயிரம், என் தம்பிக்கு பதிமூணாயிரம் ரூபா, என் பையன் ஏழாயிரம் ரூபா சம்பளத்தில் இருக்கேன், கணக்கு தான் ஏழாயிரத்தி ஒரு ரூபா கொடுக்க மாட்டானோ, எல்லாம் கணக்கு வச்சு தான் கொடுக்குறான் அப்படின்னு சொன்னார். இப்போ நான் சொன்னேன், சரி விடு, இப்போ ஜும்மா தொழுகை நடத்தும், ஃபஜர்லேருந்து இது வரைக்கும் எத்தனை மூச்சு விட்டுருப்ப கணக்கு சொல்லு, காலையிலேருந்து இது வரைக்கும் அல்லாஹ் மூச்சு கொடுத்தானே எத்தனை மூச்சு விட்டுருப்ப, அது கணக்கே இல்லை. இப்போ கணக்கு இல்லாமல் கொடுத்தான்ல, ஒரு மூச்சு கொண்டு போய் டாக்டர்கிட்ட உட்கார வச்சு அந்த வென்டிலேட்டர் மாட்டி மூச்சு விட வைக்க ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளோ காசு லட்சக்கணக்கில் கட்டணும் நீ. இப்போ அல்லாஹ் தஆலா ஃபஜர்லேருந்து இது வரைக்கும் மூச்சு கொடுத்தானே, டி அதுக்கு என்ன கணக்கு வச்சிருக்கு, எத்தனை எத்தனை மூச்சு விட்டுருப்ப?
ஒரு மனுஷன் காலையிலிருந்து மறுநாள் காலை வரை இருபத்தி நாலு மணி நேரத்தில் அல்லாஹ் தஆலா இருபத்தி மூணாயிரத்தி எழுநூறு மூச்சு ஆவரேஜா ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட், காசு வாங்காமல் அல்லாஹ் கொடுக்குறான். இருபத்தி மூணாயிரத்தி எழுநூறு மூச்சு. சரி, அல்ஹம்துலில்லாஹ், காலையிலேருந்து இது வரைக்கும் தண்ணி குடிச்சியா? குடிச்சு. எத்தனை சொட்டு குடிச்சிருப்ப? அது கணக்கே இல்லைங்களே. ஜி, மத்தியானம் சாப்பிட்டியா? சாப்பிட்டாச்சு. எவ்வளோ சோறு தின்றுருப்ப? எத்தனை அரிசி வாய் வாய்க்குள்ளே போச்சு? கணக்கே இல்லை. கண் சிமிட்டுனையா? சிமிட்டு. எத்தனை தடவை கண் சிமிட்டி இருப்ப காலையிலேருந்து இது வரைக்கும்? கணக்கே இல்லை. கால் நடந்து எத்தனை முறை உன் காலை அசைச்சிருப்ப? கணக்கே இல்லை. உன் கை எத்தனை வாட்டி விரலை திறந்து மூடி இருப்பாய்? கணக்கே இல்லை. உன் கால் முட்டி எத்தனை முறை திறந்து மூடியது? உன் கை விரல்கள் எத்தனை முறை திறந்து மூடியது? உன் கழுத்தை எத்தனை முறை திருப்பி இருப்பாய்? சில பேர் பார்த்தீங்கன்னா கால் எந்திரிச்சு வரும்போது கழுத்தை திருப்ப முடியாது, கழுத்து பிடிச்சிருச்சுங்க சார், அப்படியே திரும்பி தான் நிற்பாங்க, இப்படி திரும்பி தான் நிற்பாங்க, கழுத்து இப்படி திருப்ப முடியாது. அப்போ தான் தெரியும் அல்லாஹ் தஆலா இந்த கழுத்து திருப்புற மாதிரி நமக்கு எவ்வளோ நேமத்து வச்சான், எவ்வளோ பெரிய அருள் வச்சான் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா. ஒரு மனிதருக்கு கழுத்து வலி, கடுமையான வலி, டாக்டரை கொண்டு போய் காமிச்சாங்க. டாக்டர் பட்டையாக ஒன்று மாட்டி விட்டார், நீங்கள் கழுத்தை இனிமேல் திருப்பக்கூடாது, அதிகமாக திருப்பக்கூடாது, அப்படி திரும்புறதா இருந்தால் உடம்பே சரி திருப்பி பாருங்கள், டப்புன்னு கழுத்தை திருப்பாதீங்க. அல்லாஹு அக்பர். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எத்தனை ஆயிரம் தடவை இங்கிட்டும் அந்த பக்கமும் இந்த பக்கமும் மேலேயும் கீழேயும் கழுத்தை இலவசமாக திருப்புறோம். அல்லாஹ் தஆலா எவ்வளோ எளிமையாக திருப்ப வைக்கிறான். அதை பிடிச்சி அல்லாஹ் தஆலா கழுத்துக்கு பட்டையை மாட்டி விட்டு இங்கிட்டு அங்கிட்டு திரும்ப முடியாத மாதிரி வச்சா தான் நமக்கு தெரியுது அது எவ்வளோ பெரிய நியமத்து, எவ்வளோ பெரிய அருள் என்று தெரிகிறது. உன் கழுத்தில் இத்தனை நம்பர் டிஸ்க்கு ரெண்டு ஒன்றுக்கு ஒன்று மாட்டிக்கிச்சு, தேஞ்சு போச்சுங்க, நீங்கள் இனிமேல் திருப்பக்கூடாது, அப்படி வைங்க, ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றாங்க. பட்டையாக மாட்டி விட்டு அப்படி நீ கழுத்தை தூக்கி நிப்பாட்டிச்சிடுறாங்க. இப்படி அப்படி இங்கிட்டு திரும்பவே முடியல, இந்த பக்கமும் அந்த பக்கமும். அப்போ தான் தெரியுது, யா அல்லாஹ், ஃபஜர்லேருந்து இது வரைக்கும் எத்தனை முறை வலது பக்கம் திருப்பி இருப்போம், ஃபஜர்லேருந்து இது வரைக்கும் எத்தனை முறை இடது பக்கம் திருப்பி இருப்போம், எத்தனை முறை மேலே பார்த்துருப்போம், எத்தனை வாட்டி கீழே பார்த்துருப்போம், கணக்கு இருக்கா? கணக்கு வச்சு அல்லாஹ் தஆலா ஒரு நாளைக்கு எட்டு தடவை தான் இந்த பக்கம் திரும்ப முடியும்னா என்ன செய்ய முடியும்? ஒரு நாளைக்கு பத்து வாட்டி தானே விரலை அசைக்கலாம்னா என்ன செய்ய முடியும்? பல ஆயிரம் தடவை கணக்கே இல்லாமல் அல்லாஹ் தஆலா விரலை அசைக்க வச்சான். கணக்கே இல்லாமல் உன் கண்ணை சிமிட்ட வச்சான். கணக்கே இல்லாமல் அல்லாஹ் உன் கால்களை கைகளை வேலை செய்ய வச்சான். உன் ஹார்ட் துடிக்க வச்சான் அல்லாஹ் தஆலா. ஒரு நிமிடம் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அல்லாஹ் தஆலா எண்பது முறை இந்த ஹார்ட் துடிக்குது. எங்க யார் கணக்கு வச்சா? இதுல நேமத்து இல்லையா? ஒரு ஒரு துடிப்பை நிப்பாட்டி விட்டால் மீண்டும் துடிக்க வைக்க உன்னால முடியுமா? ஹார்ட் பேஷண்ட் சொல்லுவாங்க சில பேர், ஹார்ட் நின்று வேலை செய்யாது, டாக்டர் கொண்டு போய் முயற்சி செஞ்சு பார்க்கலாம் சார் அப்படின்ட்டு வச்சு அழுத்துவாங்க. அஞ்சு நிமிஷம் மேலே வச்சு வெயிட் வச்சு கையை வச்சு அழுத்து அழுத்துன்னு அழுத்தி மூக்கில் ஊதுவாங்க. ஒரு சில நேரங்களில் எடுத்துக்கும், மறுபடியும் மூச்சு ஓட ஆரம்பிச்சு. அப்போ தான் தெரியும், ஒரு நிமிடம் அல்லாஹ் தஆலா ஒரே ஒரு நொடி அந்த ஹார்ட் ஃபங்க்ஷனை நிப்பாட்டிட்டா யார் உன்னால் மறுபடியும் ஃபங்க்ஷனை கொண்டு வர முடியும்?
பல தடவை அழுத்தி பார்ப்பாங்க. சில பேருக்கு அவ்வளோதாங்க முடிஞ்சு போச்சு, இனிமேல் வேலை செய்யாதுங்க. சில டாக்டரை கொண்டு போனால் அந்த கரண்ட் ஷாக் கொடுப்பாங்க, மறுபடியும் ஹார்ட் துடிக்க வைக்க முடியுமா, நின்று போன ஹார்ட்டை வேலை செய்ய வைக்க முடியுமான்னு அயன் பாக்ஸ் மாதிரி இருக்கும், கொண்டு வந்து நெஞ்சில் வைப்பாங்க, அப்படியே துள்ளி தூக்கி போடும், விடால்னு தூக்கி போடும். சில நேரம் ஹார்ட் துடிச்சாலும் துடிக்கும் அப்படின்னு, சில பேருக்கு துடிக்காது போயிடும். என்ன இனிமேல் நீ எத்தனை கோடி கொண்டு வந்து கொடு சார், எங்கள் வீட்டையே கொடுத்துறேன் சார் ஆஸ்பத்திரிக்கு, சார் என்னுடைய தோட்டத்தை கொடுத்துறேன் சார், இந்த ஹார்ட்டை மட்டும் துடிக்க வைங்க, முடியாது. அல்லாஹ் இவ்வளவு நாளாக இந்த ஹார்ட்டை துடிக்க வைத்தானே, காசு வாங்காம துடிக்க வச்சானே, நன்றி செலுத்தினாயா? அந்த ஹார்ட்டுக்குள்ள அல்லாஹ் வச்சையா? மூச்சு உள்ள போகும்போது அல்லாஹ்னு போச்சா, அல்லாஹ்னு வந்துச்சா? இப்படி காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் அல்லாஹ்வை நினைத்து பார்த்தாயா? நிச்சயமா அல்லாஹ் தஆலா கேட்பான். அன்பர்களே, அப்ப அல்லாஹ் தஆலாவை நன்றி செலுத்தி பழகிக்கணும். ஒரு நிமிஷம் நம்ம நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையை ஒரு நிமிடத்தில் அல்லாஹ் தஆலா முடிக்க முடியும். நம்ம அல்லாஹ் வாழ வச்சுட்டு இருக்கிறான், கணக்கே இல்லாமல் அல்லாஹ் தஆலா கொடுத்துருக்கிறான். அவனுக்கு நாம் ஐந்து நிமிடம் நன்றி செலுத்துவதற்கு கூட நம்மால் முடியவில்லை என்று, நேரம் இல்லை என்று சொன்னால் ஒரு நேரம் வரும், படுக்க வச்சிருவான்ல, பத்து நாள் ஐசியூவில் படிக்க வச்சிருவான். அஞ்சு நிமிஷம் உனக்கு தொழுவதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்ற, கடையில் மாத்துறதுக்கு ஆள் இல்லைங்கிற, கடையில் வந்து பார்க்கறதுக்கு ஆள் இல்லை சார் வர முடியாதுங்கிற, பள்ளிவாசல் பக்கத்தில் இருக்கு, சுற்றி அஞ்சு பள்ளிவாசல் பாங்கு சத்தம் கேட்குது, கடையில் உட்காந்து தூங்கிட்டு கடையில் உட்கார்ற, ஃபோனில் விளையாண்டு உட்காந்துருக்குற, அல்லாஹ் மறந்து உட்காந்துருக்கிறியா? உன்னை கொண்டு போய் பக்கத்தில் ஆஸ்பத்திரியில் அல்லாஹ் ஐசியூவில் படிக்க வச்சு சுற்றி பத்து பேரை அழுக வைக்கும் போது எங்கே போவ நீ அந்த நேரத்தில்? அல்லாஹ் மறந்து உலாத்திட்டு இருக்கிறோமே அன்பர்களே. அல்லாஹ் சொல்கிறான், நீ நன்றி செலுத்தினா இன்னும் நிறையா தரேன் உனக்கு. டேய், எவ்வளோ ஈஸியாக்கிட்டேன் பாருங்க. அல்லாஹ் காலையிலிருந்து ஆறு மணி நேரம் உனக்கு வாழ்வு கொடுத்தேன், அதுக்கு நீ இப்போ பன்னெண்டு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு வரைக்கும் ஆறு மணி நேரம் நன்றி செலுத்துன்னு சொன்னாலும் செஞ்சுதான் ஆகணும். அல்லாஹ் அப்படி சொல்லி நீ அஞ்சு நிமிஷம் நன்றி செலுத்து, இருபத்தி நாலு மணி நேரம் வாழ்க்கை கொஞ்ச நேரம் நீ பள்ளிவாசலுக்கு வா, கொஞ்ச நேரம் பள்ளிவாசலுக்கு வா, கொஞ்ச நேரம் அல்லாஹ் தொழுவுன்னு சொன்னால் கஷ்டமா இருக்கு. அன்பர்களே, நம்ம வாழ்க்கையை நம்ம மாற்றணும் இன்ஷா அல்லாஹ் தாலா. ஐந்து நேரமும் தொழுவதற்கு நாம் குறைஞ்சபட்சம் பழகணும். அந்த தொழுகையில பெருமானார் எப்படி தொழுக சொன்னார்களோ அவ்வாறு தொழுவதற்கு பழகணும். அந்த அபுதல்லாஹ கஅன்னக தராவு, நீ அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவை பார்ப்பது போல் வணங்கு. முன்னாடி நின்று உன் கண்களில் கண்ணீர் ஓடணும். அல்லாஹ் முன்னாடி நிற்கிற அவன் யார்? ரப்புல் ஆலமீன், இரண்டு உலகத்துக்கும் ரப்பு, அகில உலகங்களெல்லாம் கட்டி காப்பவன், அகில உலகங்களை அத்தனை பேருக்கும் உணவளிப்பவன் அல்லாஹ் ஜல்லஷானு. அப்படிப்பட்ட ரப்புக்கு முன்னாடி நிற்கிற. எதுக்கு அல்லாஹ் பள்ளிவாசலுக்கு வர வச்சான்? ஒன்று அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்கு, இன்னொன்று உன் கவலைகள் எல்லாம் அல்லாஹ் இடத்துல கொட்டிடணும். அவன்கிட்ட கொட்டிட்டு அல்லாஹ்ட்ட கொடுத்துட்டோம், நிம்மதியாக வெளியே போ. கேஸை வக்கீல்கிட்ட ஒப்படைச்சாச்சு, அவர் மிகச்சிறந்த வக்கீல், நல்லபடியாக பார்த்துக்குவாருங்க அவரு அப்படின்னு சொல்கிற. உன்னுடைய அனைத்து கவலைகளையும், எதிர்காலத்தை பற்றிய கவலை, கடந்த காலத்தை பற்றி கவலை, வியாபாரத்தை பற்றி கவலை, மனைவி மக்களை பற்றி கவலை, பிள்ளை குட்டிகளை பற்றிய கவலை, உடல் வியாதிகள் அதை பற்றி கவலை, எந்த கவலையாக இருந்தாலும், எதிரிகளை பற்றிய கவலை எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்ட்ட ஒப்படைச்ச ரப்பே உஃபவ்விது அம்ரி இலல்லாஹ், என் காரியங்களை உன்னிடத்தில் ஒப்படைத்து விட்டேன், உன்னிடத்தில் என்னை கொடுத்து விட்டேன், நீ அதை பார்த்துக்க அல்லாஹ், எனக்கு அதை லேசாக்கி வை எஜமானே என்று தன் காரியங்களை அல்லாஹ்ட்ட ஒப்படைக்கத்தான் தொழுகை அல்லாஹ் கொடுத்தான். வரும்போது மூட்டை தூக்கிட்டு வாங்க, ஆயிரம் கவலைகளை பள்ளிவாசலுக்கு உள்ளே வரும்போது இங்கே வந்து அல்லாஹ்வுடைய காலடியிலே சரணாகதியாகி உன் கவலையில் அல்லாஹ்ட்ட வச்சு நிம்மதியாக வெளியே போங்க. ஹஸ்புன் அல்லாஹ், எனக்கு அல்லாஹ் ஒருவன் போதுமானவன். நிஅமல் வக்கீல், பொறுப்பேற்பவர்கள் மிகச் சிறந்தவன் அவன், அவன்கிட்ட பாரத்தை ஒப்படைச்சிட்டேன், என் அல்லாஹ் பார்த்துக்குவான். அல்லாஹ் சொல்றான், வக்கீல்களில் மிகச் சிறந்த வக்கீல் அவன், மிகச்சிறந்த பொறுப்புதாரி. அலைசல்லா பி காஃபின் அபுதா, என்ன அடியானே உன் காரியங்களுக்கு அல்லாஹ் ஒருத்தன் பத்தாதா உனக்கு, அல்லாஹ் போதாதா? அந்த அல்லாஹ் என்ன ஒன்றும் செய்ய, அல்லாஹ் ஒன்றும் செய்ய முடியாதவனா? நாம் அல்லாஹ் முறைப்படி நம்புறதில்லை. நாம அல்லாஹ் வத்த வக்கல், நீ நம்பிக்கை வை அல்லாஹ் மேல, அல்லாஹ் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பான்னு சொல்றான். நாம அல்லாஹ்வை நம்புறதில்லை. என்னந்தாலும் அல்லாஹ் நம்பி என்னங்க செய்ய முடியும்? இப்போ கையை கையை மீறி போயிடுச்சு, அல்லாஹ் தான் என்ன செய்வான்? சில பேர் அப்படியே சொல்லுவானுங்க, இனிமேல் அல்லாஹ் தான் என்ன செய்வாங்கிற அளவுக்கு போயிடுச்சு. நீ மக்கள் நண்பர்கள் அப்படி அல்ல. அல்லாஹ் சொல்றான், ஃபத்தவக்கல் அலல்லாஹ் வமன் யதவக்கல் அலல்லாஹ் ஃபஹுவ ஹஸ்புஹு. யார் அல்லாஹ் மேல் நம்பிக்கை வைப்பார்களோ அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ் ஒருவன் போதுமானவன். அல்லாஹ் ஜல்ல அவன் கோரிக்கை நிறைவேற்றியே தீருவான், அவனுக்கு அல்லாஹ் அள்ளி கொடுத்தே தீருவான், அவனை வாழ வச்சே தீருவேன்ட்டு அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா. நண்பர்களே, அப்போ பள்ளிவாசலுக்கு வர்றது எதுக்காக வேண்டி? ஒன்று அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காக வேண்டி. தொழுவது எதற்காக வேண்டி? அல்லாஹ்வுக்கு நம் நன்றியை காட்டுவதற்காக. ரெண்டாவது என்னங்க? நம் கவலைகள் எல்லாம் அல்லாஹ் இடத்திலே ஒப்படைப்பதற்காக. மூணாவது எதுங்க? துவா செய்யணும். அல்ல தொழுகை என்பது அல்லாஹ் தஆலா எதுக்கு வச்சான்னு கேட்டா, உங்களுக்கு என்னென்னலாம் கோரிக்கை இருக்கிறதோ, உங்க வாழ்க்கையில என்னென்னவெல்லாம் நீ அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ, என்னவெல்லாம் உனக்கு விருப்பங்கள் இருக்கிறதோ, அல்லாஹ் முன்னாடி அதை வை, அல்லாஹ்ட்ட கேளு. தொழுது முடிச்சு ரெண்டு கையும் ஏந்தி அரபியில தெரியாவிட்டால் தமிழ்ல கேளு, யா அல்லாஹ் எனக்கு நல்ல மனைவியை கொடு, யா அல்லாஹ் எனக்கு சாலியான குழந்தையை கொடு, யா அல்லாஹ் எனக்கு நல்ல வீடு கொடு, எனக்கு நல்ல வசதி வாய்ப்பை கொடு, எனக்கு கடைகளை கொடு, ஒவ்வொரு நேரமும் தொழக்கூடிய ஆசையை கொடு, என்னையும் என் மனைவி மக்களையும் தொழுகையில முந்தி வரக்கூடியவர்களாக ஒரு நேரம் கூட தொழுகை விடாது தொழக்கூடியவர்களாக ஆக்கிவை. யா அல்லாஹ் எனக்கு குர்ஆனை பரிபூர்ணமாக ஓதக்கூடியவராக ஆக்கிவை, எனக்கு உன்னுடைய திருமறையை அறிந்து விளங்கி அதை ஓதுவதற்கு தௌஃபீக் செய்ய அல்லாஹ், குர்ஆனை ஓதுவதற்கும் அதன் அர்த்தத்தை தெரிவதற்கும் அதன்படி அமல் செய்ய எனக்கு தௌஃபீக் செய். என் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுகளை அவங்களுடைய சொற்களை நான் கேட்டு அறிந்து அதன்படி நடப்பதற்கு எனக்கு தௌஃபீக் செய். என்னென்ன வேணுமோ அல்லாஹ்ட்ட கேளுங்க. டெய்லி கேளுங்க, அஞ்சு வக்தும் கேளுங்க. சில கோரிக்கைகளை அல்லாஹ் தஆலா உடனே கொடுப்பான், சில கோரிக்கைகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு சற்று தாமதமாக கொடுப்பான். ஆனால் கொடுத்தே தீருவான் அல்லாஹ் தஆலா. அல்லாஹ் இடத்துல கேளுங்கள். சில கோரிக்கைகளை வருடக்கணக்கில் கூட நீடிக்கலாம், ஆனால் கேட்பதை மட்டும் கைவிடாதீர்கள். அல்லாஹ் தஆலா கொடுத்தே தீருவான். கேட்பு கேளுங்கள் கேளுங்கள், இரண்டு வருடங்கள் மூன்று வருடங்கள் ஆனாலும் கேளுங்கள். நீ கேட்ட அத்தனை துவாவையும் சேர்த்து அல்லாஹ் தஆலா மிகச் சிறந்ததாக உனக்கு கொடுத்துருவான். அல்லாஹ் தஆலா அத்த இந்த துவாக்கள் வீணாக போகாது. துவாக்களை என்றைக்குமே அல்லாஹ் தஆலா வீணாக்க மாட்டான். ஒட்டுமொத்தமாக சேர்த்து மிக சிறப்பான ஒன்றை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கொடுப்பான். ஆசை மட்டும் இழந்து விடாதீர்கள். நான் எத்தனை வாட்டி கேட்டேங்க அல்லாட்ட, எங்கே அல்லாஹ் அவனுக்கு கொடுக்குற மாதிரி இல்லை, ஏன் அல்லாஹ் அவனுக்கு கொடுக்க முடியாது? அல்லாஹ்னால அகில உலகங்களை வாழ வைக்கிற அல்லாஹ் உன்னை வாழ வைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் அல்லாஹ்வுக்கு? சில விஷயங்களை உனக்கு இப்பொழுது கொடுத்தால் உன் தகுதிக்கு தகுதி அல்ல, உன் தகுதிக்கு இது ஏற்றதல்ல. எப்போ தரணுமோ அப்போ அல்லாஹ் தருவான் பாருங்களே. அல்லாஹ் சில விஷயங்களை தராமல் இருக்கிறது அல்லாஹ்னால முடியலைன்னு இல்லை. அல்லாஹ் குழந்தை ஒரு ரெண்டு வயசு குழந்தை, ஒரு வயசு குழந்தை பிரியாணி கேட்டால் தாய் கொடுக்க மாட்டாங்க. காரணம், தாய் கஞ்ச பிசினாரி அல்ல, தகப்பை வந்து கொடுக்கக்கூடாதுன்ற எண்ணமெல்லாம் இல்லை. உனக்கு இப்போ வேணாமா, ஒரு காலம் வரும், உனக்கு ஒரு வயசு வரும், அந்த நேரத்தில் வீட்டில் சாப்பாடு ஆக்குறா, நீ இல்லாமல் நாங்கள் சாப்பிட மாட்டோம், பையன் வெளியே போயிருக்கார வரட்டும், வந்த பிறகு சேர்ந்து சாப்பிட்டுக்கலாம் என்று சொல்லுவார்கள். ஒரு நேரம் வரும், உனக்கு வைத்து எடுத்து வைத்து கொடுப்பார்கள். இப்போ அந்த நேரம் அல்ல, உனக்கு இப்போது தர வேண்டியது பிஸ்கெட்டு பால். அது மாதிரி அல்லாஹ் ஜல்ல சில விஷயங்கள் நம்ம கேட்குறோம். இப்போ நாம் அதை கொடுத்தால் நம் தகுதிக்கு அது சரியல்ல, நமக்கு அது ஆபத்து வரும், நமக்கு அது உடலுக்கு நல்லதல்ல, நம்ம வாழ்க்கைக்கு நல்லதல்ல என்பதற்காக வேண்டி வேண்டுமானால் அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா சில விஷயங்களை தாமதப்படுத்துவானே ஒழிய அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நிச்சயமாக நமக்கு கொடுத்து தான் தீருவான். ஆக அன்பர்களே, நாம் தொழுகைகளை கடைபிடிப்போம். இங்கே வந்த நாம் இன்ஷா அல்லாஹ் தஆலா ஐந்து நேரமும் தொழுவதற்கு ஒரு உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும். ஜும்மாவுக்கு வந்திருக்கிறோம், இனி ஒவ்வொரு வக்திலேயும் இன்ஷா அல்லாஹ் தஆலா ஐந்து நேரம் பள்ளிவாசலுக்கு வந்து நம் தொழுகையை கடைபிடிக்க வேண்டும் என்று உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ் தஆலா அத்தகைய பெரும் பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தோல் புரிவானாக. அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி வாழக்கூடிய அடியார்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா இடத்திலே நம் கோரிக்கைகளை முன்வைத்து அல்லாஹ் வாழ்வாங்கு வாழ்வதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. சதாவும் அல்லாஹ்வுடைய கலிமாவை அறிந்து விளங்கி வாழ்ந்து கலிமாவோடு அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவானாக. சுவனத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நம் குடும்பத்தாருக்கும் மக்கள் அனைவருக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.